பிரதிவாதி ஒளிபரப்பாளர் Asterix the secret of the magic potion என்ற படைப்பை சிங்களத்தில் மொழிபெயர்த்து ஒளிபரப்பு செய்தமைக்கு எதிராகவே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. Maharaja Entertainments தனியார் நிறுவனம் இலங்கையின் Asterix the secret of the magic போஷனில் உரிமம் பெற்ற முழு ஒளிபரப்பு உரிமையையும் இன்னும் வைத்திருப்பதாக நிறுவனத்தின் சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டினர். இவ்வாறான பின்னணியில் பிரதிவாதி தெரிந்தே அது தொடர்பான காட்சி தயாரிப்பை சிங்களத்தில் மொழிமாற்றம் செய்து தனது அலைவரிசையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அக்டோபர் பத்தொன்பதாம் திகதி ஒளிபரப்பியுள்ளதாக மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு முன் சம்பந்தப்பட்ட ஆடியோ காட்சி தயாரிப்பை மேலும் ஒளிபரப்புவதை தடுக்கும் வகையில் பிரதிவாதிக்கு நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. ஆஸ்ட்ரிக்ஸின் படைப்புகள் சிங்களத்தில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு சூரப்பப்பா என சிரச தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டது என்பது மக்கள் அறிந்த விடயம் எனவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரப்பப்பா இலங்கையில் பிரபல்யமான வடிவமைப்பு என மனுதாரர் தரப்பு மேலும் சுட்டிக்காட்டினர். இந்த வழக்கில் மனுதாரரான மகாராஜா என்டர்டைன்மெண்ட் பிரைவேட் லிமிடெட் சார்பில் ஜூலியஸ் மற்றும் கிரேசி சட்டத்தரணிகள் சங்கத்தின் ஆலோசனையின் பிரகாரம் சட்டத்தரணிகளான நிஷான் பிரேமதிரத்ன, மிகார கப்ரால் மற்றும் அபயன் வினோதன் ஆகியோர் ஆஜராகினர்.